அடடே, என்ன டைரக்டர் சார், சந்தோஷம் தானே?
வாங்க சார். என்ன சார் நீங்க நினைச்சதோட படம் இன்னும் பிரமாதமா போயிட்டு இருக்கு சார்.
உட்காருங்க. ஆமாம், நானும் படத்தை பார்த்தேன், அதுவும் ஃபேமிலியோட பார்த்தேன்.
Very good
நான் ஃபேமிலியோட படம் பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு. இந்த படம் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது, எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது. இந்த மாதிரி குடும்ப படம் சமீபத்தில் வந்ததா எனக்கு தெரியல. இப்போ உள்ள படங்கள்லாம் பார்க்குற மாதிரியே இல்லை. அதில் அந்த கடைசி சீன் வந்து ரொம்ப டச்சிங்காகவே இருந்தது எனக்கு.
சார். இதுதான் சார் ஜெனரல் ரிப்போர்ட்டே படத்துக்கு.
ஆ
ஆனா ஒன்று சார், இந்த படம் இன்னைக்கு இவ்வளவு தூரம் ஓடுதுன்னா அது காரணமே நீங்க தான் sir.
ஆ no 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 இதுக்கெல்லாம் நான் காரணம் இல்லை. எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்குதோ அது நல்லாவே நடக்குது, எது நடக்குமோ அது நன்றாகவே நடக்கும். எதை இழந்து விட்டாய் நீ அழுவதற்கு? நீ எதை கொண்டு வந்தாய் இழப்பதற்கு? நாம இன்னைக்கு அனுபவிக்கிறது வேற யாரோ கொண்டு வந்தது, நாம இன்னைக்கு சேர்த்து வைக்கிறது யாரோ ஒருத்தர் கொடுக்கறதுக்கு தானே. அப்புறம் எதுக்கு கவலை பண்ணோம்? இது நான் சொல்ல, கிருஷ்ணன் சொன்னான்.
எந்த படத்துல சார்?
ஐயோ, படத்துல இல்ல, இதெல்லாம் பகவத்கீதையில கிருஷ்ண பரமாத்மா சொன்னது. எனக்கு மேல இருந்து ஆர்டர் வந்தது, நான் செஞ்சேன், அவ்வளவுதான்.
என்ன சார் இது, உங்களை ஆர்டர் பண்ற அளவுக்கு யார் சார் இருக்காங்க?
டைரக்டர் சார், நான் என்ன சொல்றேன்னா, பொதுவாக சினிமாவில் பிஸ்னஸ் மேன்லாம் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு யோசிப்பாங்க. ஆனால் இப்போ நிறைய கார்ப்பரேட் கம்பெனியெல்லாம் வந்து நிறைய படமெல்லாம் எடுக்கிறாங்க. அதனால எனக்கும் ஒரு ஐடியா வந்தது, நானும் ஏன் சினிமாவில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு. அப்போ முத முதல்ல என் கண்ணில் பட்டது பரத். அவருடைய நேர்மை, எளிமை இதெல்லாம் எனக்கு பிடிச்சிருந்தது, அதனால இன்வெஸ்ட் பண்ணேன்.
சார் நீங்க ஆயிரம் சொன்னாலும் இந்த படத்தோட வெற்றிக்கு மூல காரணம் நீங்க தான் sir.
No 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 no, எல்லா புகழும் இறைவனுக்கே, அதை நாம் எடுத்துக்க கூடாது. அது சரி, அடுத்த படம் எப்போ ஆரம்பிக்க போகிறீங்க? எவ்வளோ பணம் வேணும்?
சார் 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 என்ன நீங்க, நான் உங்ககிட்ட வாங்கின பணத்தையே இன்னும் திருப்பி தரல, அதுக்குள்ள அடுத்த படத்துக்கு பணம் வேணுமான்னு கேக்குறீங்க?
ஆ, இது ஒரு பிஸ்னஸ் தானே. இப்போ ஒரு படம் எடுத்தீங்க, வெற்றிகரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. அடுத்தாப்புல பெரிய ப்ராஜெக்டாக பண்ணலாமேங்கிற ஒரு அபிப்பிராயம் உங்களுக்கு வரலாம், அதுக்கு உங்களுக்கு பணம் தேவைப்படலாம். அதுதான் உங்களுக்கு வேணுமான்னு கேட்டேன்.
ம் சார் இது போதும் சார். சார் போன படத்துக்கு எனக்கு ஃபைனான்ஸ் பண்ண பல பேர் தயங்குனாங்க சார். எங்களை நம்பி தைரியமா அப்ப பணத்தை நீங்க தானே சார் கொடுத்தீங்க. அதுக்கே நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் சார். சார் இதுக்கு பணம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்களே, இன்னைக்கு அத்தனை பேர் வீட்டு வாசல்ல அடுத்த படத்துக்கு ஃபைனான்ஸ் வேணுமான்னு கியூல நிற்கிறாங்க சார். அது காரணம் என்ன?
ஓ,
இன்னைக்கு இந்த படம் சம்பாதிச்சு கொடுத்துருக்கு, வெற்றியும் சம்பாதிச்சு கொடுத்துருக்குல்ல.
இந்த பாருங்க, பிஸ்னஸில் அப்ஸ் அண்ட் டவுனுங்கிறது ரொம்ப காமன்.
ஆமா சார், ஒன் மினிட்.
ஆ
இதுல சார் நான் உங்ககிட்ட வாங்கின பணம் வட்டியோடு சேர்ந்துருக்கு, வாங்கிக்கோங்க சார் ப்ளீஸ்.
no
சார், இது வந்து சினிமாவில் செய்ய வேண்டிய முறை.
இந்த பாருங்க,
பாருங்க, நீங்கள் லேப் படி என்கிட்ட ஏதாவது ப்ராப்பர்ட்டி எழுதி வாங்கியிருக்கணும், இல்லை அட்லீஸ்ட் இந்த படத்தின் பேரில் லேப் லெட்டராவது வாங்கியிருக்கணும். எதுவும் இல்லாமல் வெறும் நம்பிக்கையில் கொடுத்துருக்கீங்க. ரிட்டர்ன் பண்ண வேண்டியது என் கடமை சார்.
இந்த பாருங்க டைரக்டர் சார், நான் உங்கள்கிட்ட எதுவுமே எழுதி வாங்கிக்காம பணம் கொடுத்தது அது என்னமோ உண்மைதான். அதுக்காக நீங்கள் வட்டியை வாங்கிக்கணும்னு சொல்கிறது என்னமோ பெரிய தப்பு. எனக்கு வட்டி எல்லாம் வேண்டாம், நான் கொடுத்த பணத்தை மட்டும் கொடுங்க, அது போதும்.
என்ன எது எது சார் இப்படி? எப்படி
சரி வேண்டாம், இப்போ எடுத்துட்டு போங்க. எனக்கு எப்போ வேணுமோ அப்போ நான் வாங்கிக்கிறேன். அது கூட மேலே இருந்து ஆர்டர் வந்தா தான்.
சார் அடிக்கடி மேலன்றீங்களே, என்னது
மேலே என்ன தெரியாதா, அவர் தான் கடவுள், அவர் ஆர்டர் பண்ணா தான்.
சரி? அந்த மேலிடத்துலேருந்து எப்போ ஆர்டர் வரும்
சொல்ல முடியாது, எப்போ வேணாலும் வரலாம், எந்த ரூபத்தில் வேணாலும் வரலாம், ஆனால் வரும். அப்படி அந்த ஆர்டர் வரும்போது நான் உங்ககிட்ட இருந்து பணத்தை வாங்கிக்கிறேன். இப்போதைக்கு நீங்கள் இதை எடுத்துகிட்டு போகலாம்.
சார்? உங்க பெருந்தன்மை என்னன்னு சொல்றதுன்னு எனக்கு புரியல சார்.
டைரக்டர் சார், ஒரு காலகட்டம் வரைக்கும் தான் இந்த பணம், புகழ் இதெல்லாம். அதுக்கப்புறம் நல்ல இனிமையான நினைவுகள், நல்ல நண்பர்கள், இவங்க தான் நம்ம கூட வந்துக்கிட்டே இருப்பாங்க.
Sir, you're absolutely right sir.
Phone அடிக்குது.
என் ஃபோன் இல்லை சார், உங்கள் ஃபோன் அது
ஏன் போனா? ஓ சாரி, நீங்களும் அதே டியூன் வச்சிருக்கீங்களா? நான் உங்க போன் நினைச்சிட்டேன். ஹலோ, இன்னும் பத்து நிமிஷம் நான் அங்கே இருப்பேன். யா, நான் வந்துடுறேன். Okay okay, ah
sir. அப்போ நான் கிளம்புறேன் sir.
right, all the best.
Thank you so much sir.
எதுவாக இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
கொஞ்சம் சீக்கிரம் ஆர்டர் வர மாதிரி பாருங்க, இதை கொடுக்கணும் இல்லையா?
வந்துரு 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 வந்துரு. ஓகே. ராஜராஜேஸ்வரி, பூஜா, என்னம்மா உன்னோட கடாட்சம் ரொம்ப பிரமாதமா இருக்க, பணமா கூட்டிக்கிட்டு இருக்க. ம் அப்பா சார், சீக்கிரம் பெட்டி எடுத்துட்டு வா.
வரேன் சார்.
பரத் முதல் தரம் டைரக்ட் பண்ணிருக்கானே, படம் சுமாரா இருக்கும்னு நினைச்சிட்டு தான் நான் படத்துக்கு வந்தேன் பூஜா. ஆனா ரொம்ப நன்னா டைரக்ட் பண்ணிருக்கான், படம் நன்னா இருந்ததே.
இல்லம்மா, பரத் படம் நல்லா தான் இருக்கும்னு எனக்கு நம்பிக்கை இருந்தது.
ம், நானும் டிவிலயும் தியேட்டர்லயும் எவ்வளவோ படங்கள்லாம் பார்த்திருக்கேம்மா. ஆனா இந்த மாதிரி ஒரு நல்ல படத்தை பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுத்து.
ம்,
சில படங்கள்ல அவ என்ன சொல்ல வரானே நமக்கு புரியாது.
கரெக்ட்.
ஆனா பரத்தோட படம் இருபத்தஞ்சு முப்பது வருஷம் ஆனாலும் மக்கள் மனசுல பதிஞ்சு நிக்கும். நல்ல கதை. எனக்கு என்னமோ படம் பார்த்த ஃபீலிங்கே இல்ல, அந்த கேரக்டர்ஸ்லாம் நம்ம கூட வாழ்ந்த மாதிரியே இருந்தது.
ம், ஆமா, எனக்கும் அதே உணர்வு தான் இருக்கு. கிளைமேக்ஸை இப்ப நினைச்சா கூட புல்ல அரிக்குதுமா.
ஆமாமா, நான் நினைக்கிறேன் அவ ரெண்டு பேரும் சேராததுனாலதான் நமக்கு இவ்வளவு தூரம் ஒரு இம்பாக்ட் இருக்கும்னு. அவ ரெண்டு பேரும் சேர்ந்திருந்தா இதை பத்தியே நம்ம பேச மாட்டோமோன்னு தோன்றது.
ம் ம், பரவாயில்லையே, நீங்களும் சினிமாவை நல்லா அனலைஸ் பண்ணி வச்சிருக்கீங்க.
என்ன நீ, நான் ஆத்துல உட்காந்து டிவில எவ்வளவு படம் பாக்குறேன். நல்ல படம் எது, கெட்ட படம் எது, சுமாரான படம் எதுன்னு எல்லாம் எனக்கு தெரியும் தெரியுமா? இப்பெல்லாம் படம் எடுக்கிறவாளை விட படம் பாக்குற ஆடியன்ஸ் தான் ரொம்ப புட்சாலியா இருக்கா.
ம், சரி, பரத்தோட படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, அடுத்து என்ன பண்ண போறோம்?
அடுத்து என்ன பண்ண போறோம்? காம்பவுண்ட் ரெடி ஆகும், நம்ம எல்லாம் புது ஆத்துக்கு குடி போக போறோம். நம்ம பரத் அடுத்த படம் டைரக்ட் பண்ண போறான்.
இதெல்லாம் கண்டிப்பா நடக்கதாம்மா போகுது. நீங்க சொன்னாலும் சொல்லலைனாலும் இதெல்லாம் நடக்கும்.
ம்,
ஆனா முக்கியமா நம்ம இன்னொரு விஷயத்த பத்தி பேச வேண்டியிருக்கு. மறந்துட்டீங்களா?
அது எப்படி பூஜா நான் மறப்பேன்? படம் ரிலீஸ் ஆகட்டும், நீ, நான், லாலா மாமா, எங்க ஆத்துக்கார் நாலு பேரும் லலிதா மாமிய பார்த்து பரத்துக்கு உமாவை பொண்ணு கேட்போம், சரியா?
இத இத இதத்தாம்மா நான் எதிர்பார்த்தேன். இனிமேலும் தள்ளி போடுறது நல்லா இல்ல. உமாவும் அப்படி இப்படின்னு கல்யாணத்தை தள்ளி போட்டு பரத்காகவே காத்துக்கிட்டு இருக்கா. முதல்ல போய் நம்ம உமாவை பொண்ணு கேக்குறோம்.
பூஜா, நீ எங்களுக்கு என்ன உறவுன்னு தெரியல, பரத்துக்கு என்ன உறவுன்னு தெரியல. ஆனா எப்பவும் எங்களை பத்தியே நினைச்சுண்டு எங்களுக்கு நல்லது பண்ணிண்டே இருக்கியேம்மா.
என்னம்மா நீங்க என்ன உருவனே தெரியலன்னு சொல்லிட்டீங்க? வார்த்தைக்கு வார்த்தை ஏன் பொண்ணு ஏன் பொண்ணுன்னு சொல்லிட்டு இப்ப பிரிச்சு பேச ஆரம்பிச்சிட்டீங்களா?
சிச்சி, எப்பவுமே நீ என் பொண்ணுதாம்மா. இந்த ஜென்மத்துல மட்டும் இல்ல, இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீ என் பொண்ணா வந்து என் வயித்துல பிறக்கணுமா. எங்க எல்லாருக்கும் நல்லது பண்ணிட்டு இருக்க, நாங்க எல்லாரும் நன்னா இருக்கணும்னு நீ நினைக்கிற. உனக்கு ஒரு நல்லதுமே நடக்கலன்னு நினைக்கிறப்போ என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா.
என்னம்மா நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க எல்லாரும் பிரியப்படுற மாதிரியே எனக்கு நல்லது நடக்கதான் போகுது. நீங்க சந்தோஷப்படுற மாதிரி இன்னும் சில நாட்கள்லயே நடக்கும். கொஞ்சம் பொறுமையா இருங்க, கூடிய சீக்கிரம் நடக்கும் பாருங்க. எல்லா கேள்விகளுக்கும் பதில் இருக்கு, எல்லா பாதைகளுக்கும் முடிவு இருக்கு.
ம், என்ன பூஜா தத்துவம் எல்லாம் பேசுற?
<laughs> தத்துவன்றது தனி மனித வாழ்க்கையில இருந்து பிரிச்சு பாக்குற விஷயம் இல்லம்மா. நம்ம வாழ்ந்த வாழ்க்கையோட அனுபவம் தான் தத்துவமா வருது. ஆரம்பிச்சு வச்ச கடவுளுக்கு முடிச்சு வைக்கவும் தெரியும். நல்லதே நடக்கும் நம்புங்க.
என்னமோ என்னென்னமோ பேசுற, எனக்கு புரிஞ்ச மாதிரி இருக்கு, புரியாத மாதிரி இருக்கு.
சரி சரி போதும், சாம்பாருக்கு இது போதும். நீங்க தக்காளி நறுக்குங்கம்மா.
சரி சரி சரி.
பொதுவா பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல பொண்ணுங்க அவங்க வீட்டுக்கு போய் நான் ஒரு பையனை காதலிக்கிறேன்னு சொல்லவே முடியாது. அப்படி சொன்னா பெரியவங்க ஒத்துக்கவே மாட்டாங்க. ஒருவேளை அப்படியே ஒத்துக்கிட்டாலும் பொண்ணு செலக்ட் பண்ணிருக்கிற பையன் நல்லவனா, நல்ல குடும்பத்தை சேர்ந்தவனா, நல்ல அந்தஸ்துல இருக்கானா, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வசதியா வச்சுக்கிட்டு கடைசி வரைக்கும் அவளை கண்கலங்காம காப்பாத்துவானா, இப்படி நிறைய விஷயங்களை யோசிப்பாங்க, எதிர்பார்ப்பாங்க. அப்படி அவங்க இதெல்லாம் எதிர்பார்க்கலனாலும் அந்த சந்தோஷத்தை அவங்களுக்கு தர வேண்டியது பிள்ளைகளாகிய நம்மோட கடமை. அதுக்காக தான் இந்த படம் ரிலீஸ் ஆற வரைக்கும் உங்களை நான் காத்திருக்க சொன்னேன். ஆனா இப்ப பாருங்க, படம் ரிலீஸ் ஆகி பெரிய ஹிட்டும் ஆயிடுச்சு. மொத படத்திலேயே இது பரத்தோட படம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஜனங்க வந்து அவங்களுடைய மனசுல எனக்கு ஒரு இடத்தையும் கொடுத்திருக்காங்க. இந்த இடத்தை எப்படியாவது தக்க வச்சுக்கணும், அவங்களுடைய எதிர்பார்ப்பை என்னுடைய அடுத்த படத்துல எப்படியாவது பூர்த்தி பண்ணணும் அப்படின்னு அடுத்த படத்துடைய ஸ்கிரிப்ட் ஒர்க்ல நான் டோட்டலா கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கேன். அதனாலதான் நம்ம விஷயத்தை பத்தி யோசிக்காம வந்துட்டேன். சாரி.
ஆனா நீங்க ஒரி பண்ணாதீங்க, கூடிய சீக்கிரமே நான் உங்களை பொண்ணு கேட்டு வருவேன்.
எனக்கு புரியுது பரத், நான் இல்லைன்னு சொல்லல. ஒரு ஆண் வெளி உலகத்துல பல போராட்டத்தை சந்திக்கிறாங்க. ஆனா ஒரு பொண்ணு வீட்டுக்குள்ளேயே பல போராட்டத்தை சந்திக்கிறா. என் அம்மா அப்பா டெய்லி வேதனைப்படுறதை என்னால பார்க்க முடியல. அவங்கள என்னால சமாளிக்கவே முடியல. நீங்க எப்ப வேணா பொண்ணு கேட்டு வாங்க, நான் உங்களை ஃபோர்ஸ் பண்ணல. ஆனா நம்ம காதலிக்கிற விஷயத்தையாவது என் அப்பா அம்மா கிட்ட சொல்லிடலான்னு இருக்கேன். ஏன்னா நான் ஏன் கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறேன்னு எங்க அப்பா அம்மா ரொம்ப குழப்பமா இருக்காங்க. இதை நான் சொல்லிட்டேன்னா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, ஒரு தெளிவுக்கு வந்துருவாங்க. என்ன சொல்றீங்க?
உமா, இப்போ சொல்ற விஷயத்த நம்ம முன்னாடியே சொல்லிருக்கலாமே. முன்னாடியே சொல்லியிருந்தா கூட அவங்க வந்து நமக்கு பெருசா எதிர்ப்பு எதுவும் சொல்லியிருக்க மாட்டாங்க. நான் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்த பிறகு அவங்க கிட்ட சொல்லுங்கிறதுக்காக தான் இத்தனை நாளா காத்துட்டு இருந்தோம். சொல்லுங்க. சரி, ஓகே, இன்னும் ரொம்ப நாள்லாம் வேண்டாம் உமா, கொஞ்ச நாள் தான். இப்ப நம்ம காம்பவுண்ட் கட்டிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த புது வீடு கட்டி கிரகப்பிரவேசம் முடிச்சு அந்த வீட்டுக்கு நம்ம எல்லாம் குடி போன பிறகு நான் உங்களை பொண்ணு கேட்டு வரேன். என் சார்பா லக்ஷ்மி அம்மாவும் மாது சாரும் உங்களை நிச்சயம் பண்ண வருவாங்க. ப்ளீஸ், அது வரைக்கும் எனக்காக கொஞ்சம் பொறுத்துக்குங்க.
சரி, அந்த ஒரு நாளுக்காக தான் நான் ஒரு ஒரு நிமிஷமும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் பரத்.
ரொம்ப thanks Uma, என்ன புரிஞ்சிட்டதுக்கு thanks. சரி வாங்க, வீட்டுக்கு போய் பூஜா அந்த விஷயத்த சொல்லலாம்.
ஆமா பரத், நானும் உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, வாங்க போலாம்.
ம்.
என்ன அங்கிள் அப்படி பாக்குறீங்க?
இல்ல, இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி தெரியுதே, அதுக்கு என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாமா?
அது ஒண்ணும் இல்ல அங்கிள், நம்மள சுத்தி இருக்கிறவங்க சந்தோஷமா இருக்கும்போது நம்மளுக்கும் சந்தோஷமா இருக்கும்ல.
ம்.
அவங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும்போது நம்மளே அறியாம நமக்குள்ள ஒரு சந்தோஷம் வருது.
ஆஹா, என்னை சுத்தி இருக்கிறவன்னு சொல்லும் போதுதான் எனக்கு ஒன்று ஞாபகத்துக்கு வந்தது. நீ ஒரு சூப்பர் பிஸ்னஸ் உமன்.
என்ன அங்கிள் திடீர்னு இப்படி சொல்றீங்க?
நான் ஒரு பெரிய பில்டரா இருக்கலாம், பிஸ்னஸ்ல நெளிவு சுழிவெல்லாம் தெரிஞ்சிருக்கலாம், அனுபவம் நிறைய இருக்கலாம். ஆனா நீ உங்க அப்பா மாதிரி.